வணக்கம். இன்னைக்கு ஒரு குறுங்கதையை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். கனலி இணையதளத்தில் இந்த கதையை படித்தேன். எழுத்தாளர் Arisankar எழுதுனது. கதையின் பேர் சொல் கொன்றது. சனி ஞாயிறு அம்மாவுடன் இருந்துவிட்டு திங்கக்கிழமை விடிஞ்சதும் தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு துரைன்னு ஒரு சிறுவன் ஓடி வர்றான். அந்த சிறுவன் ஓடி வர்றான். வந்து வீட்டு கதவை தட்டுறான். பா பார்த்தா பாட்டி திறக்கலை கதவை. அப்புறம் பின்னாடி போய் பார்த்துட்டு அதிர்ச்சியாகி வெளியே ஓடி வர்றான். வெளியே ஓடி வந்ததும் அப்பயே நமக்கு ஏதோ அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு புரியுது. திங்கக்கிழமை காலையிலையா மொத்த தெருவுமே அதிர்ச்சி ஆயிருச்சு. யாரும் வேலைக்கு போகல, ஆண்கள் வேலைக்கு போகல, பொண்கள் வீடு வாச தொளிக்கலை, தண்ணி தெளிக்கலை, வாசலுக்கு கூட்டலை, இப்படி எல்லாம் கூடி குழுமி இருக்கிறாங்க. அந்த பாட்டியோட பையன் பேரு துரைசாமி. அவர் வந்து அவர் மனைவியோட வேற ஒரு வீட்டில் இருக்கிறாரு. தன்னுடைய மகன்களை தான் துணைக்கு அனுப்பியிருக்காரு. இதுக்கு முன்னாடி குமாரன்னு ஒரு மூத்த பையன் துணைக்கு இருந்தான். அவன் படிப்புக்காக வெளியூர் போனதும் சின்ன பையன் துரை வந்து வார நாட்கள்ல பாட்டி கூட தங்குறான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு எல்லாம் தகவல் பரவுது. என்ன அசம்பாவிதம்னா, கிழவி தூக்கு போட்டு செத்து போச்சு. எல்லாம் பேசுறாங்க, என்ன வயசு இருக்கும்பா கிழவிக்கு, எண்பது வயசு இருக்கும், தூக்கு போடுற வயசா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் துரைசாமி வந்து, அது கிழவியோட பையன் துரைசாமி தன் மனைவி அன்பரசி, பேர் முக்கியம், அன்பரசியோட வந்து இறங்குறாரு. சொந்த பந்தம்லாம் வருது, போலீஸ் வருது, ஃபார்மாலிட்டிலாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அன்பரசிக்கு அங்கே இருக்க முடியல, வீட்டுல போங்க அப்படிங்குது. இல்ல எல்லா காரியம் முடிகிற வரைக்கும் இருந்தா ஆகணும்னு இருக்க வச்சிடுறாரு. இருக்க வச்சுட்டு அங்க ஆளுங்க வர்றப்ப அவர் வெளியே போ பேசிக்கிட்டு இருப்பாரு துரைசாமி. அப்ப அன்பரசி மட்டும் தனியா இருக்கா. திடீர்னு அவளுக்கு தலை சுத்துது, என்னமோ நடக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தா எதிர்த்தாப்புல மாமியா அந்த கிழவி உட்காந்து கீரை ஆஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐயோன்னு பயந்து கத்த போறா. என்னடான்னு பார்த்தா மாமியார் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் திரும்பி வெளியே பாக்குறாங்க. மறுபடியும் அன்பரசி உள்ள வர்ற மாதிரி எழுதியிருக்காரு எழுத்தாளர். அதாவது இது எல்லாமே அன்பரசியோட பிரம்மை. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை அன்பரசி நினைச்சு பாக்குறா. அப்ப வந்து என்ன நடக்குன்னா, அன்பரசி இந்த பாட்டி வீட்டுக்கு வர்றா. அப்ப வந்து அந்த பாட்டி கேக்குது, வாமா அப்படிங்கிறது. அப்ப கிழவி சந்தேகமா, துரை அங்கதானே வந்தான், அதாவது பேரன் இருந்த பேரன் அங்கதானே வந்தேன் அப்படின்னு சொல்லுது பாட்டி. ஆமா ஆமா அங்கதான் வந்தேன், இனிமே இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு போத்தான் வந்தேன். கல்யாணம் ஆன புதுசுல என் புருஷனை உன்கிட்டயே வச்சிருந்த, அப்புறம் என் முத பிள்ளை, இப்ப என் ரெண்டாவது பிள்ளையா உனக்கு அப்படின்ட்டு அதுக்கடுத்து அசிங்கமா பேசிப்படுறா ஒரு வார்த்தையை. அதை கேட்ட கிழவி மனசு உடஞ்சிருச்சு. தான் மகன் பிள்ளை பேரனை இப்படி மருமக சொல்லிவிட்டாளே அப்படின்ற வைத்தறிச்சல்ல ஆஹ் அதுக்கடுத்து அழகா எழுதியிருக்காரு அந்த தூக்கு போடுற ஒரு நிகழ்வை. ஆஹ் தூக்கு போடுற சோகமான நிகழ்வை அழகா எழுதியிருக்காருன்னு முரண்துடையா சொல்றேன், அதை படிச்சு பாருங்க. கடைசி வரையில ஏமா மகராசி இதை கொஞ்சம் கட்டி கொடு அப்படின்னு கிழவி கேட்குது. எது? தூக்கு கயிறை. இப்படியாக இந்த கதை முடியுது. என்ன, ஒரு சொல்ன்றது ரொம்ப வலிமையானது. அது வெல்லும் கொல்லும், மகிழ்ச்சி அடைய வைக்கும், இந்த அளவுக்கு உயிரையே வாங்கும் ஒரு சொல். ஆனா கவனமா பேசணும் அப்படின்றத இந்த கதையை படிக்கும்போது புரிஞ்சுக்கிற முடியுது. முடிஞ்ச அந்த கதையை படிச்சு பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் போட்டு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.